இல்ல கூப்பிடல, கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சே. அப்ப காதுக்கு தெரிஞ்சிருக்கு கூப்பிட்ட மாதிரி, ஆனா நெசமா கூப்பிடல. காது பொய் சொல்லுதா? பெரும்பாலும் கரெக்டா சொல்லிட்டா கூட பல நேரங்கள் என்ன பண்ணுது, நம்ம காது பொய் சொல்லி போடுது. கூப்பிட்டோடு இருக்கு, உட்கார்ந்துட்டே இருப்போம், புரியுமா, ஒண்ணுமே இருந்திருக்காது. முதுகுல என்னமோ உரசுற மாதிரி தெரியும், சட்டையை ஊத்து பாப்போம், வேட்டையை ஊத்து பாப்போம், ஒண்ணுமே இருக்காது. ஆனா என்னமோ இருக்கிற மாதிரி உடம்புல ஒரு சிலிப்பு வரும். அப்ப உடம்பு பொய் சொல்லுது, ஒண்ணுமே அங்க நடக்கல, எறும்பு உட்காரல, கொசுவும் கடிக்கல, ஆனா என்னமோ கடிச்ச மாதிரி உடம்பு பொய் சொல்லுது. ஊருங்கிறது அதுல பொய் சொல்லுது, காது அது பொய் சொல்லுது. அதே உட்காந்துருப்போம், அப்படி உட்காந்துருப்போம், ஒரு வாடை வர்ற மாதிரி தெரியல, ஒத்த மட்டும் ஏன்டா மூணு பேர் இருக்க மாடா, இந்த தெரிய ஒரு வாடை அடிக்குதே, இல்லையேடா உனக்கு அவனுக்கு அந்த நேரத்துல பொய் சொல்லிருக்கு மூக்கு. பெரும்பாலும் கரெக்டா சொல்லக்கூடிய அந்த மூக்கு அந்த நேரத்துல என்ன செய்யுது, மூணு பேர் உட்கார்ந்துருக்கோம், ஒருத்தருக்கு அந்த வாடை தெரியல, ஒத்த மட்டும் ஒரு வாசம் வர்ற மாதிரி இருக்குல்ல அப்படிமா, இருக்கவே இருக்காது. இல்லையேடா இல்ல வர்ற மாதிரி தெரியுதே, இல்லடா. அப்ப என்ன அர்த்தம் இருக்கு? மூக்கு. அவன் என்ன பாருங்களேன், நம்ம ஐம்புலன்கள் கூட கரெக்டா ஜட்ஜ்மெண்ட் பண்ண விடுதா நம்மள? ஒரு 95% கரெக்டா சொல்லிவிட்டாலும் 5% என்ன செய்யுது, தப்புன்னு சொல்லுது. அதுதான் கண்ணால் கண்டதும் பொய்னா. எதுக்கு அப்படி சொன்னா ஒரு பழமொழி, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னான. அது ஒரு அர்த்தமுள்ள ஒரு பழமொழி. கண்ணால காண்பது எப்படி பொய்யாகும்னு ஆகும் சில நேரத்துல, இப்படி ஒண்ணு கிடக்க ஒண்ணு பாத்துருவோம். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, பகுத்தறிவுண்ட என்னன்னு இவனுக்கு விளங்கல. கண்ணால கண்டா நம்புவேன், காதால கண்டாதான் கேட்டாதான் நம்புவேன், மூக்குக்கு தெரிஞ்சாதான் நம்புவேன்னா, இது நீ என்னடா நம்புறது, ஆடு மாடு நம்பிட்டு போயிருமே. கண்ணால பார்த்து நம்புறது, காதால கேட்டு நம்புறது, ஆடு மாடு நம்பும். அப்ப என்ன விளங்கனு, பகுத்தறிவு என்பது இந்த 5 போக ஆறாவது அறிவுங்கிறான். 5 புலன்கள் போக ஆறாவதாக ஒரு அறிவு இருக்கு பாருங்க. அந்த ஆறாவது அறிவுக்கு பேர் தான் பகுத்தறிவு. ஆறாவது அறிவுண்டா என்ன? ஒன்றை வைத்து இன்னொன்றை அறிந்து கொள்வது, ஒன்னிலிருந்து ஒன்றை டெவலப் செய்து கொள்வது. பகுத்து அறிவதனால ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். பகுக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வேணும்லங்க. ஒன்னே ஒண்ணு போட்டு எப்படி பகுக்குவீங்க? பகுத்தல்னு சொன்னா என்ன அர்த்தம்? பகுத்தல்னா வகுத்தல், பகுத்து பார்க்க, பிரித்து பிரித்து பார்ப்பது. அப்ப பகுத்து அறிகிறதுன்னு சொன்னாலேயே பல விஷயங்களை போட்டு குழப்பி அதை மிக்சிங் பண்ணி அதை பிரிச்சு இப்படி ஒரு முடிவுக்கு வர்றது இருக்கு பாருங்க, அதுதான் பகுத்தறிவு என்பது. இந்த பகுத்தறிவு என்பது வந்து கண்ணுன்னு பேசாத, ஒரு பகுத்தறிவு உள்ளவன் பேசக்கூடாது. ஏன் இப்ப எடுத்துக்கிறோமே, இந்த இருக்கு மைக்கி, இது ஒரு நான் பேசுறதை உங்களுக்கு எடுத்து காட்டுது, காட்டுதா? காட்டுது. இதைத்தான் நீங்க பாக்குறீங்க, இதை பாக்குறீங்க. இதை வந்து யாராவது ஒருத்தர் செஞ்சிருக்கான்னு சொன்னா நம்புவீங்களா? செய்ய நம்ப மாட்டீங்களா? நம்புவீங்க, எல்லாரும் நம்புவீங்க. இதை வந்து ஒரு ஆள் ரெடி பண்ணி ஒரு ஆள் தயாரிச்சாரு, இதை கண்டுபிடிச்சு அவர் தான் கண்டுபிடிச்சாரு தயாரிச்சாருங்கிறீங்க. இல்லையே, நான் அவரை பார்த்தது இல்லையே.
சொல்லுவீங்களா? நீங்க பார்த்தது இல்லதான். நீங்க பார்த்தல, இது செஞ்ச நீ பாத்தீங்களா? எவன் செஞ்சான் அவனையும் பார்க்கல. அவன் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்களா? செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தது இல்ல. செஞ்ச பிறகு உங்கள்கிட்ட நான் தான் செஞ்சேன்னு உங்கள்கிட்ட சொன்னானா? அவன் சொல்லவும் இல்ல. ஆனா என்ன பண்றீங்க? இது எவனோ செஞ்சிருக்கான், யாரும் செஞ்சிருப்பான், எவனோ செஞ்சிருக்கான், எழுதி வச்சிருக்கான், பிலிப்ஸ் போட்டிருக்கான்ல அப்படின்னு அதான் சொல்லுவீங்களே தவிர என்ன செய்ய மாட்டீங்க, அவனை பார்க்கல. நீங்க இதை பார்த்து இது இருக்கிறத நம்புறீங்க, ஓகே. இதோட நிறுத்திக்கிட்டீங்களா நீங்க? இத மைக்க பார்த்து மைக்க மட்டும் நம்புறீங்களா? இந்த மைக்க ஒருத்தர் செஞ்சாங்கிறது சேர்த்து நம்புறீங்களா? சேர்த்து நம்புறீங்க. ஆனால் அவனை நீங்க பார்க்கல, அவனுடைய பேச்சை கேட்கல, அவனை தொட்டு உணரல, இந்த ஐந்து புலன்களால் நீங்க அவனை எந்த வகையிலும் என்ன செய்யல, கண்டுபிடிக்கல. ஆனால் என்ன பண்றீங்க? நீங்க நம்புறீங்க, இதோ செஞ்சிருவான், இது இது என்னது, இது இந்த அவர் தான் இளங்கோ செஞ்சாரு, ஆசாரி செஞ்சாரு அப்படிங்களா இல்லையா? அது எப்படி செஞ்சீங்க நீ பாத்தீங்களா? இதையாவது பார்த்திருப்பீங்க. பார்க்காத ஒண்ணு கொண்டாந்து போட்டுதான் யார் செஞ்சா, யார் செஞ்சா அதான் பேச்சல. ஒருத்தர் செஞ்சான், ஒருத்தர் செய்யாம இது வராது. இருக்கிற பொருள் ஒண்ணு இருக்குல்ல, இருந்தா செஞ்சவன் ஒருத்தர் இருக்கத்தானே செய்வான். அப்ப இந்த பொருள் ஒண்ணு இருந்தா செஞ்சவன் ஒருத்தன் இருக்குவான்னு சொல்றியே, அதான் பகுத்தறிவு. ஆடு வந்து இந்த பொருளை மட்டும் பார்க்க, நீ என்ன பாக்குவ? இதை செஞ்சவனை பாக்குவ, அவனுடைய தரம் எப்படின்னு பாப்ப, அவனுக்கு இருக்கிற ஆற்றல் என்னன்னு பாப்ப. இதை ஒரு அழகா அப்படி நேர்த்தியா அப்படின்னு வைங்க, அவனை பார்க்கவே இல்லை நீ, இதை வச்சுக்கிட்டு அவனை சொல்லுவ, எப்படி ஆள் தெரியுமாங்க, பாரு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. அவன் கண்டுபிடிச்ச ஒரு பொருளை பார்த்துட்டு என்ன செய்வ, என்னடா பாரு சின்ன ஒரு பொருள், இதுல என்னென்னவோ வச்சிருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்லி இதை வச்சுக்கிட்டு இதை செஞ்சா ஒருத்தன் பாரு, அவனுடைய ஆற்றல் திறமை வல்லமை எல்லாத்தையும் நீ கண்டுபிடிக்கிற. இது பகுத்தறிவுக்கு எதிரானதா? இது பகுத்தறிவா? இப்படி இதை பார்த்துட்டு இந்த சாதாரண ஒரு டேப் ரெக்கார்டரை பார்த்துட்டு இந்த டேப் ரெக்கார்டுல இருக்கக்கூடிய அந்த அம்சங்களை எல்லாம் பார்த்துட்டு என்னடா ஒரு சின்ன ஒரு லேசா தகடு மாதிரி இருக்குது, பேப்பரை விட 10 மடங்கு கம்மியான ஒரு மெல்லிசா இருக்குது, அதுல போய்கிட்டு நம்ம பேசுறதெல்லாம் போய் பதிவு பண்ணி வைக்கிறாங்க, திருப்பி அதை எடுத்துறது எங்களுக்குள்ள பதிவாகனு தெரியவே மாட்டேங்குது. எப்படி இது ஆச்சரியமா, ஒரு மணி நேரத்துக்கு இதை இதுல கொண்டு அடக்கி போடுறாங்க, 1.5 மணி நேரத்துக்கு இதை உலகான இதுல அடக்கி போடுறாங்க. மேல உள்ள கவரெல்லாம் உரிச்சிட்டு பார்த்தோம்னு சொன்னா அந்த இது மட்டும் எடுத்து பார்த்தா, அந்த நாடாவை மட்டும் எடுத்து பார்த்தா ஒரு 10 கிராம் தான் இருக்கு, ஒரு 15 கிராம் தான் இருக்கு. இதுக்குள்ள போட்டு போட்டு அடக்கிட்டானே, எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? இப்படி எல்லாம் விளங்குறிய, இது பகுத்தறிவா இது மூட நம்பிக்கையா? இதுதான் பகுத்தறிவு. இப்படி நம்புறது வந்து என்ன இல்ல, என்னடா இப்படி சொல்ற, எவன்டா பதிவு பண்ணி வச்சான், அதோ தானே பதிவா இருக்குது, நீ நான் பதிவு பண்ணதை பார்த்த, நீ நான் கண்டுபிடிச்சதை பார்த்த, அப்படியே கேட்கிறோம். அப்ப பகுத்தறிவு பகுத்தறிவுனா என்ன தெரியுமா? ஒன்றை பார்த்து விட்டு அதுக்கு பேக்ரவுண்ட்ல என்னென்னவெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சேர்த்து கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் பகுத்தறிவே தவிர என் கண்ணுக்கு தெரிகிறத நம்புறது பகுத்தறிவுங்கிறத விட ஒரு பைத்தியக்காரத்தனம் எதுவுமே கிடையாது. இப்ப வருவோம் அந்த அடிப்படையில அல்லாஹ் இருக்கிறானா?
அதை விட்டுருவோம். நீ வாழுகிற இந்த உலகத்துல எவ்வளவோ பொருட்களை நீ பார்க்கிற, இவைகள் எல்லாம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றன, இதுல உள்ள அதிசயங்கள்லாம் எப்படி நிகழ்கிறது அப்படின்னு சிந்திச்சு பார்த்தால் அதுக்கு பின்னாடி, இந்த டேப்புக்கு பின்னாடி எப்படி செய்தவன் தெரிவானோ, இந்த மைக்குக்கு பின்னாடி அதன் உற்பத்தியாளனை கண்டுபிடிப்பது எப்படி பகுத்தறிவுக்கு உட்பட்டதோ, அதை விட பகுத்தறிவுக்கு உட்பட்டதாக கடவுள் இருக்கிறான் என்பது நிச்சயம் அமைஞ்சிருக்கும். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அல்லாஹ்வே என்ன சொல்லி காட்டுறான் தெரியுமா மனிதனுக்கு? கடவுள் எங்கே, கடவுள் எங்கன்னு அந்த காலத்துல இருந்து கேட்கிறான். அவனுக்கெல்லாம் அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா? வஃபில் அர்லி ஆயாத்துல் லில் முக்கினீன் வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். மனிதர்களே, நீங்கள் வாழுகிறீர்கள பூமி, இந்த பூமியில நான் இருக்கிறேன் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை அள்ளி இறைச்சிருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான். Quran ல இருந்து நான் சொல்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? வஃபில் அர்லி ஆயாத்துல் லில் முக்கினீன், நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு, சிந்திக்கின்ற மக்களுக்கு இந்த பூமி முழுவதும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அள்ளி இறைச்சி வச்சிருக்க, தேடுறா, அதை போய் பாரு, அதுக்கு பின்னாடி எல்லாம் நான் இருப்பேன். ஒரு சூப்பர் பவர் இருக்கிறாங்கிறது விளங்குறதுக்குரிய அவ்வளவு ஏதோ காரணங்களை வச்சிருக்கிறேன். பூமி முழுசும் போய் பார்க்க வேண்டியதில்லை. ஒஃபி அம்புசிக்கும், உனக்குள்ளே பார், உனக்குள்ளே பார். அஃபலா துப்சிரூன், இதை சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். பூமி முழுசும் போய் பாரு, அவ்வளவு தூரத்துக்கு போக உனக்கு முடியலையா? ஒஃபி அம்புசிக்கும், உங்களுக்குள்ளேயே நீங்கள் சான்றுகள் இருக்கின்றன. அஃபலா துப்சிரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, ஆராய மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நம்மளுக்குள்ளேயே நம்மளை ஆராய சொல்றான் பாருங்க. அதை ஆராய்ஞ்சு ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா அவனுடைய பகுத்தறிவு தீர்ப்பளிக்கும். நிச்சயமாக ஒருத்தன் இருக்கிறான், ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான், எந்த டவுட்டுக்கும் இடம் இல்லாம தீர்ப்பளிக்கும். இப்ப நான் சொல்றேன், இந்த சட்டை நான் போட்டுக்கிற சட்டை அற்பமான ஒரு பொருள், இதுக்கு எந்த ஒரு இயக்கமும் கிடையாது, இதுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, சாதாரணமா மானத்தை மறைக்கும், இதை தவிர வேற ஒண்ணுமே இதுக்கு இது கிடையாது. இது ஓடாது, ஆடாது, பிடிக்காது, நடக்காது, இது ஒண்ணுமே இல்லை. இந்த அற்பமான ஒரு பொருளை பற்றி நான் இப்படி ஒரு கதை சொல்றேன் உங்கள்கிட்ட. எப்படி சொல்றேன்? நான் வந்து பனியை மட்டும் போட்டுட்டு போயிட்டு இருந்தேன்னா நான் சொல்றேன், ஒருமுறை அங்க ஒரு பருத்தி செடி இருந்துச்சா, அதுல இருந்து காய்ச்சி அப்படி பஞ்சு வந்துச்சு. அந்த பஞ்சு என்ன செஞ்சு தெரியுமா? தன்னாலேயே நூலாகுது. அப்படியே தன்னாலே பார்த்துட்டே இருந்தேன்னா தன்னால மெல்லிய நூல் ஆகுது. நூல் ஆயிட்டு தன்னாலே ஒன்னோட ஒண்ணு அப்படி பிணைஞ்சு துணி ஆயிடுச்சு. தன்னால என்ன பண்ணிருச்சுன்னா இப்படி ஒரு கலரு, இந்த மாதிரி கலர் தன்னால வந்து அடிக்குது. தன்னால என்ன பண்ணுதுன்னா அப்புறமேல கரெக்டா துண்டு துண்டா வெட்டுது. தன்னால அப்புறம் என்ன பண்ணுதுன்னா அப்படி இப்படி கரெக்டா ஜாயிண்ட் ஆகுது. கடைசியில பார்த்தா அப்படி பொத்துன்னு வந்து உழுவுது. அதுக்கு மாட்டிட்டு வந்தேன் அப்படின்னா என்ன மென்டல் நீங்க சொல்லுங்களா இல்லையா?
ஏண்டா ஒரு சட்டை, இந்த அற்பமான இந்த ஒரு பொருள் அதுவா உண்டாயிடுச்சுன்னு சொல்றது நம்புறது அது பைத்தியக்காரத்தனங்கிறீங்க. ஒரு சட்டை, சாதாரண சட்டை, இதுக்கு இயக்கம் கிடையாது, இது ஓடாது, ஆடாது, பிடிக்காது, இதுக்கு எந்த ஒரு சுயமான முடிவெடுக்க முடியாது, ஒண்ணும் கிடையாது. இந்த ஒரு அற்பத்திலும் அற்பமான ஒரு பொருள், இந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்கிற அளவுக்கு பெரிய தொழில்நுட்பம் எல்லாம் இதுல கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொருள் தன்னால உண்டானுச்சுன்னு சொன்னா அதை கிறுக்குங்கிற, அது எப்படி தன்னால உண்டாகும், அது எப்படி என்ன லூசுங்கிறாங்களா கேட்ப. அப்ப இந்த ஒரு பொருள் தன்னால உண்டாகல என்று சொன்னா நீ இவ்வளவு பிரம்மாண்டமான அதிசயங்கள், உலக அதிசயம் மனுஷன் தான். இவன் என்ன அதிசயம் சொல்லிட்டு இருப்பான்? உலக அதிசயம் சொல்வதா இருந்தா சொல்லணும், இந்த மனிதன் தான் உலகத்துல பெரிய அதிசயம். அவ்வளவு பெரிய அதிசயமாக அவனே திகழ்ந்து கொண்டு.